இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இட்லி தட்டில் எண்ணெய் ஊற்றாமல் இட்லி ஊற்றி நம்ம வந்து அதை ஒட்டாமல் எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஆயில் யூஸ் பண்ணாமல் இட்லி தட்டில் மாவு ஊற்றிக்கலாம்.
இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. தண்ணி நல்லா கொதித்ததும் இட்லி தட்டை பானையில் வச்சிடலாம். இப்போ இட்லி வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு இப்படி கையை விட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வரும்.
இப்போது தட்டை வந்து கவுத்து போட்டாச்சு. இது மேலே தண்ணி தெளித்து பார்ப்போம். இட்லி தட்டில் நிறையாவே தண்ணி தெளிச்சாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு இந்த இட்லி எடுத்து பார்க்கலாம். அவங்க சொன்னது போல் இட்லி கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே வந்திருக்குங்க. எண்ணெயே தடவாமல் சூப்பராக வந்திருக்கு. தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லைங்க. இந்த ட்ரிக்ஸ் கண்டிப்பாக ஒர்க் ஆகுதுங்க. நீங்களும் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.